أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الدنيا مزرعة الآخرة. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமா. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாகியத்திற்குரிய அவர்களுடைய உம்மத்தினர்கள் அனைவர்களின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நன்னாளில் நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினுடைய கிருபையினால் கடந்த இரண்டு வாரங்களாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா படைத்திருக்கக்கூடிய மரணத்தில் இருக்கக்கூடிய அதிசயத்தையும் அதற்கு பிறகான மர்மங்கள் நிறைந்த மண்ணறையினுடைய வாழ்க்கையையும் நாம் கடந்த வாரங்களிலே பார்த்தோம். அதே வரிசையில் இந்த இரண்டு விதமான உலகத்தினுடைய மண்ணறையினுடைய வாழ்க்கைக்கு பிறகு மனிதன் இடம் பெயரக்கூடிய மூன்றாவது வாழ்க்கையான மறுமையை குறித்தும் அதனுடைய நிலைகளை குறித்தும் நாம் இந்த ஜும்மாவிலே பார்க்க இருக்கிறோம். திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களில் சற்றேறக்குறைய ஆயிரம் வசனங்களுக்கும் மேலாக மண்ணறையினுடைய வாழ்க்கையை பற்றி பேசுவது மாத்திரம் அல்லாமல் மறுமையினுடைய வாழ்க்கையை பற்றி பேசக்கூடிய வசனங்கள் திருக்குர்ஆன் ஷரீஃபில ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வசனங்களில் மறுமையை பற்றி திருக்குர்ஆன் ஷரீஃப் பேசுகிறது.
அறிவியல் வளர வளர முஃமின்களிடத்திலேயும் மறுமை வாழ்க்கையை பற்றிய சந்தேகங்கள் மிகைத்து போயிருக்கிறது. மறுமை என்பது சாத்தியமா என்பதை குறித்து அறிவியல் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மறுமையை குறித்து மனிதர்கள் சந்தேகப்படுகிறார்கள். ஆனால் உலக வாழ்க்கை எப்படி சத்தியமானதோ, மர்மங்கள் நிறைந்த மண்ணறையினுடைய வாழ்க்கை எப்படி சத்தியமானதோ, அதே போன்று திரும்பவும் எழுப்பப்பட்டு கேள்வி கணக்கிற்கு பிறகான மறுமையினுடைய வாழ்க்கை சத்தியமானது என்பதை திருக்குர்ஆன் ஷரீஃப் வழிநடுகிலேயும் ஆதாரத்துடன் அவைகளை நிரூபித்து காட்டியிருக்கிறது. மறுமை வாழ்க்கையை குறித்து நாம் ஒரு நான்கு விஷயங்களில் மறுமை என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையை நாம் அடக்கிவிட முடியும். மறுமை குறித்து எச்சரிக்கக்கூடிய திருமறை வசனங்களில் ஒன்று, மீண்டும் எழுப்பப்படக்கூடிய அந்த நாளைக்கு யௌமுல் ஹஷ்ர், எழுப்பப்படும் நாள், அதைத்தான் நாம் மஹ்ஷர் என்று சொல்கிறோம். யௌமுல் ஃபஸ்ல், தீர்ப்பளிக்கக்கூடிய நாள். யௌமுல் கியாமா என்பதாகவெல்லாம் நாம் சொல்லக்கூடிய அந்த நாள் சத்தியமானது, உண்மையானது என்பதை திருக்குர்ஆன் ஷரீஃப் வழிநெடுகிலேயும் நிரூபித்து காட்டியிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை வாழ்க்கை சத்தியமானது என்பதை நமக்கு சொல்லி காண்பித்திருக்கிறார்கள். அந்த நாளையிலே நடைபெறக்கூடிய திடுக்குறச் செய்யும் நிகழ்ச்சிகள், அதை பற்றி திருக்குர்ஆன் ஷரீஃப் அல் காரிஅத்து மல் காரிஆ, திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி. யௌம யகூனு ன்னாசு கல் ஃபராஷில் மப்சூஸ், மக்கள்கள் எல்லாம் ஈசல்களை போன்று அல்லாடிக் கொண்டிருப்பார்கள். வதகூனுல் ஜிபாலு கல் இஹ்னில் மன்ஃபூஷ், மலைகள் எல்லாம் உறுதிமிக்க மலைகள் என்பதாக நாம் நினைக்கக்கூடிய மலைகள் எல்லாம் சுக்குநூறாக நொறுங்கி பறந்து கொண்டிருக்கும் என்று அந்த நாளை குறித்து திருக்குர்ஆன் ஷரீஃப் நமக்கு எச்சரிக்கை செய்கிறது.
மறுமை நாளை குறித்து நாம் நான்கு விஷயங்களை மறுமை நாளை குறித்து நாம் பார்க்கலாம். முதலிலே சூர் ஊதப்படக்கூடிய அந்த நிகழ்வு. இரண்டு சூர் ஊதுவார்கள். முதல் சூர் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஊதிய உடனேயே அல்லாஹுவை தவிர இருக்கக்கூடிய அனைத்தும் அழிந்து போய்விடும். அல்லாஹ் மாத்திரமே துல் ஜலாலி வல் இக்ராம், வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹ் மாத்திரமே நிலையானவன், அவன் நிலைத்து இருப்பான், அவன் மட்டுமே பாக்கியாக இருப்பான். அல்லாஹுவை தவிர அனைத்தும் அழிக்கப்பட்டு போய்விடும். முதல் சூரியன். இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டாவது சூரை ஊதுவார்கள். அழிக்கப்பட்ட மரணித்துவிட்ட மனிதர்கள் உள்பட அனைவரும் உயிர் பெற்று எழுவார்கள். உயிர் பெற்று எழக்கூடிய அந்த நிகழ்ச்சியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், சில மனிதர்கள் எழுப்பப்படுகின்ற பொழுது அவர்களுடைய முகங்கள் பிரகாசமாக இருக்கும், சிலர்களுடைய முகங்கள் கருத்தும் போயிருக்கும். அந்த வித்தியாசங்கள் நிறங்களால் அல்ல. நல்லவர்களுடைய முகங்கள் வெளிச்சமானதாக பிரகாசமானதாக இருக்கும். கெட்டவர்களுடைய முகங்கள், பாவிகளுடைய முகங்கள் கருத்தும் போயிருக்கும். இது உலகத்திலே கருப்பு சிவப்பு என்கிற அடிப்படையில் உள்ள வித்தியாசம் அல்ல. அவர்களுடைய அமல்களுக்கு ஏற்ப முகம் பிரகாசமாக இருக்கும். அவர்களுடைய அமல்களுக்கு ஏற்ப, அவர்களுடைய பாவங்களுக்கு ஏற்ப முகம் கருத்து போயிருக்கும். சில நல்லடியார்கள் எழுப்பப்படுகின்ற பொழுது சுகதாக்கள், அல்லாஹுவின் பாதையில் போர் புரிந்து கொல்லப்பட்ட அந்த ஷஹீதுகள் எழுப்பப்படுகின்ற பொழுது அவர்கள் எப்படி அடக்கம் செய்யப்பட்டார்களோ அதே போன்று இரத்த காயங்களோடு, இரத்த காயம் படிந்த ஆடைகளோடு எழுப்பப்படுவார்கள். ஹஜ் என்று சொல்லக்கூடிய புனிதமான இபாதத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற பொழுது மரணித்த அந்த ஹாஜிமார்கள் இஹ்ராமினுடைய நிலையிலேயே அவர்கள் எழுப்பப்படுவார்கள். தல்பியாவை முழங்கியவர்களாக எழுப்பப்படுவார்கள். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக். இப்படி மறுமை நாளையிலே அவர்கள் எப்படி மரணித்து போயிருந்தாலும் கடலிலே, திடலிலே, காடுகளிலே, வன விலங்குகளுடைய வயிறுகளிலே, நெருப்பிலே, விபத்திலே, அவர்கள் இடிபாடுகளிலே, இப்படி எப்படி மரணித்திருந்தாலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்கள் அனைவர்களையும் உயிர்ப்பித்து எழுப்பக்கூடிய நாள். அதற்கு பெயர் யௌமுல் மஹ்ஷர், யௌமுல் கியாமா, யௌமுல் ஃபஸ்ல். அல்லாஹ் கேட்கிறான், வஅரிது அலா ரப்பிக ஸஃப்பா, எழுப்பப்பட்டு கேள்வி கணக்கிற்காக வேண்டி நீங்கள் சப்பு சப்பாக நிறுத்தப்படுகின்ற பொழுது, வஅரிது அலா ரப்பிக ஸஃப்பா லகத் ஜி'துமூனா கமா ஹலக்னாகும் அவ்வல மர்ரா. மக்கள் எல்லாம் அதிசயமாக பேசுவார்கள், மரணித்து போய்விட்ட நாம் எழுப்பப்பட்டிருக்கிறோமே என்கிற அதிசயத்தில் ஆச்சரியத்தில் அவர்கள் இருக்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், வஅரிது அலா ரப்பிக ஸஃப்பா லகத் ஜி'துமூனா, நாம் எழுப்பியிருக்கிறோம், கமா ஹலக்னாகும் அவ்வல மர்ரா, இல்லாமையில் இருந்த உங்களை நாம் எப்படி முதலிலே படைத்தோமோ அதே போன்று விசாரணைக்காக நாம் எழுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுவான். யாசீன் ஷரீஃபிலே இருக்கிறது, கபறுகளில் இருந்து எழுப்பப்பட்ட உடனே நல்லடியார்கள் உள்பட பாவிகள் உள்பட எல்லோரும் கேட்கக்கூடிய அந்த வசனம். பொதுவாகவே உறங்கக்கூடியவர்களை எழுப்பினால் கோபம் வரும் அல்லவா? அதே போன்ற தொனியிலே ஒரு வசனம், காலு யா வைலனா மன் பஅதனா மின் மர்கதினா. நல்லடியார்கள் பாவிகள் உள்பட கேட்பார்கள், யாரப்பா எங்களை எழுப்பியது? காலு யா வைலனா மன் பஅதனா மின் மர்கதினா, எங்களை ஆழ்ந்த உறக்கத்திலே இருந்த எங்களை யார் எழுப்பியது? அவர்களுக்கு பதில் சொல்லப்படும், ஹாதா மா வஅத ரஹ்மான் காலு யா வைலனா மன் பஅதனா மின் மர்கதினா ஹாதா மா வஅத ரஹ்மான் வஸதகல் முர்சலூன். இதுதான் உங்கள் ரப்பு உங்களுக்கு வாக்களித்த மறுமை நாள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். ஹாதா மா வஅத ரஹ்மான் வஸதகல் முர்சலூன், இதை பற்றித்தான், இந்த எழுப்பப்படக்கூடிய நாளை பற்றித்தான் உங்களுடைய ரப்பு உங்களுக்கு வாக்களித்தான். உலக வாழ்க்கை இத்தோடு முடிந்து விடுவது அல்ல, மண்ணறையினுடைய வாழ்க்கை இத்தோடு முடிந்து விடுவது அல்ல. உலக வாழ்க்கைக்கு பிறகு மரணத்தை சந்திக்கக்கூடிய நீங்கள் மர்மங்கள் நிறைந்த மண்ணறையை சந்திக்க வேண்டும். மண்ணறையில் இருந்து நீங்கள் எழுப்பப்படுவீர்கள் கேள்வி கணக்கிற்காக என்று ஹாதா மா வஅத ரஹ்மான் வஸதகல் முர்சலூன். இதுதான் உங்களுக்கு உங்களுடைய ரப்பு எச்சரித்த அந்த நாள், ரப்பு எச்சரித்த அந்த நாள் என்பதாக அவர்கள் எழுப்பப்படுகின்ற பொழுது கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லப்படும். மீண்டும் எழுப்பப்படக்கூடியது ஒரு நிகழ்வு. மறுமையினுடைய நான்கு நிகழ் நான்கு முக்கியமான நிகழ்வுகளில் மீண்டும் எழுப்பப்படக்கூடியது ஒரு நிகழ்வு. இரண்டாவது நிகழ்வு, கேள்வி கணக்கிற்காக வேண்டி மாலிகி யௌமித்தீன், உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா அரசர்களுக்குமான மிகப்பெரிய அரசன், அடக்கி ஆளக்கூடிய ரப்புல் ஆலமீன், மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளுடைய அதிபதி என்பதாக சொன்னானே.
மறுமை நாளை குறித்து திருக்குர்ஆன் ஷரீஃப் என்ன சொல்லுகிறது தெரியுமா? யௌம லா யுன்ஃபஉ மாலும் வலா பனூன். எந்த விதமான காசுகளும் அங்கே பிரயோஜனம் அளிக்காது. எந்த நாட்டினுடைய காசு பணங்களாக இருந்தாலும் அங்கே தீர்ப்பு நாளிலே எந்த விதமான பலனையும் அவர்களுக்கு தராது. வலா பனூன், அவர்களுடைய பிள்ளைகளும் அவர்களுக்கு பயன் தர மாட்டார்கள். உலகத்தினுடைய எந்த நாடுகளுடைய காசு பணமாக இருந்தாலும், டாலர் உள்பட, ரியால் உள்பட, திர்ஹம் உள்பட, தினார் உள்பட, இந்திய மணி உள்பட உலகத்தினுடைய எந்த காசு பணங்களும் அங்கே பயன் தராது. திருக்குர்ஆன் ஷரீஃப் சொல்லக்கூடிய வசனம், யௌம லா யன்ஃபஉ மாலும் வலா பனூன். எந்த விதமான உங்களுடைய பொருளாதாரமும் அங்கே பலன் அளிக்காது, உங்களுடைய பிள்ளைகளும் கூட அங்கே பலன் அளிக்க மாட்டார்கள். வேறொரு இடத்திலே திருக்குர்ஆன் ஷரீஃப் உலக அழிவு நாளுடைய தீர்ப்பு நாளுடைய அமளி துமளிகளை பற்றி சொல்லுகிற பொழுது திருக்குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகிறது, யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ. ஒரு சகோதரன் அண்ணன் தம்பியை பார்த்து விரண்டு ஓடுவான். வ உம்மிஹி வ அபீஹி, உங்களுடைய தாய் உங்களை பார்த்து விரண்டு ஓடுவார். வ அபீஹி, உங்களுடைய தந்தை உங்களை பார்த்து விரண்டு ஓடுவார். வ சாஹிபதிஹி, உங்களுடைய மனைவி உங்களை பார்த்து விரண்டு ஓடுவார். வ பனீஹி, உங்களுடைய பிள்ளைகள் உங்களை பார்த்து விரண்டு ஓடுவார்கள். உங்களுடைய சகோதரர் உங்களை பார்த்து விரண்டு ஓடுவார். உங்களுடைய தாய், உங்களுடைய தந்தை, உங்களுடைய மனைவிமார்கள், உங்களுடைய பிள்ளைகள் அனைவர்களும் விரண்டு ஓடுவார்கள் உங்களை பார்த்தவுடனே. ஏன் என்கிற காரணத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். லிகுல்லி இம்ரிஇன் மின்ஹும் யௌமஇதின் ஷஅனுன் யுக்னி. லிகுல்லி இம்ரிஇன் மின்ஹும், மறுமையினுடைய அந்த நிகழ்ச்சியை நிதர்சனமாக காட்சியாக நமக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஏன் அப்படி உங்களை பார்த்த உடனே விரண்டு ஓடுகிறார்கள் தெரியுமா? லிகுல்லி இம்ரிஇன் மின்ஹும் யௌமஇதின் ஷஅனுன் யுக்னி. உங்களை பார்ப்பதை விட அவர்களுக்கு அந்த நாளிலே மிக முக்கியமான ஒரு பணி அவர்களுக்கு இருக்கிறது. அது என்ன பணி தெரியுமா? யா நப்சி, யா நப்சி, யா நப்சி, என்னுடைய நிலை என்ன, என்னுடைய ரப்பு எனக்கு என்ன தீர்ப்பளிக்கப் போகிறான், நான் நல்லவனா அல்லது தீயவனா, நான் சுவனத்திற்கு உரியவனா நரகத்திற்கு உரியவனா, நான் அல்லாஹ்விடத்திலே பாவியா நல்லடியானா, அல்லாஹ் எனக்கு என்ன தீர்ப்பு வழங்கப் போகிறான் என்பது குறித்து ஒவ்வொருவரும் கவலைப்படுவார். அதனாலதான் ஒருத்தர் ஒருத்தர் கண்டுக்காம ஓடணும்.
யாரும் யாரையும் கண்டுகொள்ள மாட்டார்கள். அனைவரும் நான் எந்த நிலையிலே இருக்கிறேன். உதாரணத்திற்கு உங்களுக்கு சொன்னால் புரியும். திடீரென ஏற்படக்கூடிய இடிபாடுகளின் போது, திடீரென ஏற்படக்கூடிய தீ விபத்தின் போது, திடீர் திடீரென ஏற்படக்கூடிய மழை வெள்ளத்தின் போது அவரவர்கள் உயிர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக வேண்டி அவரவர்கள் ஓடிக்கொண்டிருப்பார்களே, அதை விட மறுமை நாளையிலே அவரவர்கள் ஓடிக்கொண்டிருப்பார்கள். உலகத்திலேயே இதை காட்சியாக நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு உயிருக்கும் ஆபத்து என்கிற பொழுது தாயை மகனோ மகனை தாயோ கண்டுகொள்ள மாட்டார்கள் இந்த உலகத்திலேயே. கணவனை மனைவியோ மனைவியை கணவனோ கண்டுகொள்ள மாட்டார்கள் இந்த உலகத்திலே. நிதர்சனமாக நாம் பார்க்கிறோம். அவரவர்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதிலேதான் அவரவர்கள் கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள் என்பதுதான் உலகத்திலே நாம் காணக்கூடிய காட்சி. அல்லாஹ் அதை நிதர்சனமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். ஏன் அவர்கள் உங்களை பார்க்க மாட்டார்கள் தெரியுமா? உங்களை பார்ப்பதை விட அவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு கவலை ஒன்று இருக்கிறது. அது என்ன கவலை? ரப்புல் ஆலமீன் என்னுடைய நிலையை எப்படி வைக்கப் போகிறான்? ஆக மறுமை நாளையிலே முதலாவது சூர் ஊதப்படுவது, இரண்டாவது அவர்களை எழுப்பப்படுவது. முதல் சூரிலே மரணிக்க செய்து இரண்டாவது சூரிலே எழுப்புவது. இந்த இரண்டு சூர்கள் ஊதப்படக்கூடிய இவைகள் இரண்டிற்குமான இடைப்பட்ட காலத்தை குறித்து ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நாற்பது என்று சொல்லியிருக்கிறார். நாற்பது நாட்களா, நாற்பது வாரமா, நாற்பது மாதமா, நாற்பது வருஷமா, எந்த தெளிவும் இல்லை. இரண்டு சூர்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய இடைப்பட்ட காலம் நாற்பது ஹதீஸிலே இருக்கிறது. சரி, எழு சூர் ஊதியாகிவிட்டது, மீண்டும் எழுப்பப்பட்டு விட்டது. உலக முடிவு நாள் தீர்ப்பு நாளுக்காக வேண்டி எழுப்பப்பட்டு விட்டது. அதற்கு பிறகான மூன்றாவது நிலை, ரெண்டு நிலை நாம் சொல்லிவிட்டோம். சூர் ஊதுவது ஒரு நிலை, மீண்டும் எழுப்பப்படுவது ஒரு நிலை. இந்த ரெண்டு நிலைகளை சொல்லிவிட்டோம். மூன்றாவது ஒரு நிலை, கேள்வி கணக்கிற்காக வேண்டி அல்லாஹுவை நோக்கி உலகத்திலே பிறந்த எல்லா மனிதர்களும் ஓடோடி செல்லக்கூடிய அந்த நிலை. என்னுடைய ரப்புல் ஆலமீன் எனக்கு என்ன ஃபைசலா பண்ண போகிறான், எனக்கு என்ன தீர்ப்பு சொல்ல போகிறான், அந்த விரண்டு ஓடக்கூடிய அந்த நிகழ்வை திருக்குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகிறது. கமா பதஅகும் தஊதூன், எப்படி நீங்கள் இந்த உலகத்திலே பிறந்தீர்களோ அப்படியே நீங்கள் விரண்டு ஓடுவீர்கள். கமா பதஅக்கும் தஊதூன் என்பதற்கான விளக்கம் இதுதான். யாரிடத்திலேயும் தன்னுடைய மறைவிடங்களை மறைத்துக் கொள்வதற்கான எந்த ஏற்பாடுகளும் கிடையாது. அவர்கள் ஆடைகள் இல்லாமல் ரப்பை நோக்கி தீர்ப்புக்காக ஓடிக்கொண்டிருப்பார்கள். இந்த ஆயத்தை சொன்ன உடனே அதற்கு அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, கேள்விகள் கேட்பதிலே மிக திறமையானவர்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. சில கேள்விகள் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டி இருக்கிறார்கள். ஆயிஷாவே, உன்னை தவிர குறைஷி குலத்திலே இப்படி ஒரு கேள்வியை யாரும் கேட்கவில்லை, நீதான் கேட்டிருக்கிறாய் என்று பல கேள்விகளை கேட்கிற பொழுது அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டி இருக்கிறார்கள். அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், மறுமை நாளையிலே கமா பதஅக்கும் தஊது, ஆடைகள் இல்லாமல் பிறந்த மேனியோடு பிறக்கிற பொழுது இருந்த அதே நிலையோடு ரப்பை நோக்கி தீர்ப்புக்காக அவர்கள் விரண்டு ஓடுவார்கள் என்று இருக்கிறது. ஆண்கள் பெண்களுடைய அந்த மறைவிடங்களை, பெண்கள் ஆண்களுடைய மறைவிடங்களை பார்ப்பார்களே யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டார். ஓப்பனான கேள்வி, ஒளிவு மறைவில்லாமல் மிக தெளிவான கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கேள்விக்கான பதிலை இப்படி சொன்னார்கள். ஆயிஷாவே, அங்கே இருக்கக்கூடிய அந்த அமளி துமளிகள் நிறைந்த அபாயகரமான ஆபத்தான எனக்கு என்ன நடக்குமோ என்று மக்கள் எல்லாம் அல்லோல பல்லு அல்லோல பல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கிற பொழுது, மக்கள் எல்லாம் கவலையிலே இருக்கிற பொழுது, இப்படி ஒரு சிந்தனை அங்கே யாருக்குமே வராது என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன்னுடைய நிலைகளை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு இப்படி ஒரு எண்ணமே அங்கே தோன்றாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்றால், அந்த நாளுடைய அந்த அபாயகரமான அந்த நாளிலே ஏற்படக்கூடிய அமளி துமளிகளுடைய நிலை என்ன என்பதை குறித்து நாம் கொஞ்சம் நம்முடைய யோசனைக்கு அதை அந்த சிந்தனையை தரலாம். திருக்குர்ஆன் ஷரீஃப் வழிநடுகிலேயும் மறுமையினுடைய வாழ்க்கை சத்தியமானது, அங்கே நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை பற்றி திருக்குர்ஆன் ஷரீஃப் வழிநடுகிலேயும் சொல்லி காட்டுகிறது. யார் அறிவாளி தெரியுமா? பூமிக்கு மேலே வாழுகிற பொழுது கீழே நல்லபடியாக வாழ்வதற்கு தேவையானவைகளை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். மண்ணுக்கு உள்ளே மாத்திரமல்ல, மறுமையிலேயும் சிறந்து வாழ வேண்டும் என்பதற்கு நாம் மறுமைக்கான அந்த தயாரிப்புகளை நாம் இந்த உலகத்திலேயே தயாரித்துக் கொள்ள வேண்டும். அவர்தான் அறிவாளி என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சூர் ஊதப்படக்கூடிய நிகழ்வு, எழுப்பப்படக்கூடிய நிகழ்வு, கேள்வி கணக்கிற்காக வேண்டி நிறுத்தப்படக்கூடிய அந்த நிகழ்வு, மூன்றாவது நிகழ்வு. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சில மனிதர்களுடைய அமால் நாமா என்பதாக நாம் சொல்கிறோம். நம்முடைய அறிவு ஏற்றுக்கொள்ளவில்லையானாலும் நடைபெறப் போகிற விஷயம் அதுதான். அமால் நாமா இங்கே இருக்கக்கூடிய இரண்டு மலக்குமார்கள் எழுதி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய உலக வாழ்க்கையினுடைய நிகழ்ச்சிகள் பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. யஅலமூன மா தஃஅலூன். நீங்கள் நீங்கள் எந்த விதமான விஷயத்தையும் அவர்கள் மறந்து போய்விட மாட்டார்கள். உங்களுடைய எல்லா அமல்களையும் அவர்கள் பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். கேள்வி கணக்கின் போது நடைபெறக்கூடிய விஷயங்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சின்ன மெமரி கார்டிலே முழு உலகத்தையும் நம்முடைய சிற்றறிவிற்கு, நம்முடைய சிற்றறிவிலே சின்ன ஒரு மெமரி கார்டிலே அந்த கம்பிகளுக்கு இடையிலே முழு உலகத்தையும் அந்த கம்பிகளுக்கு இடையிலே நம்முடைய சிற்றறிவிற்கு ஏற்ப நாம் வைத்திருக்கிறோம் அல்லவா? அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் நாம் கேள்வி கணக்கிற்காக வேண்டி நிறுத்தப்படுகின்ற பொழுது நம்முடைய மெமரி கார்டை இந்த ரெண்டு பேரும் எடுத்து நம்முடைய மெமரி கார்டை போடுவான். முழு உலகத்தினுடைய வாழ்க்கையும் முன்னால் வந்து நிற்கும். நம்முடைய பெயர் சொன்னால் போதும், நம்முடைய பெயரை உச்சரித்தால் போதும், நம்முடைய அமால் நாமா அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் விரிக்கப்படும். திருக்குர்ஆன் ஷரீஃப் பேசுகிறது, வவுதிஅல் கிதாப் ஃபதரல் முஜ்ரிமீன முஷ்ஃபிகீன மிம்மா ஃபீ. அமால் நாமா என்கிற அந்த செயலேட்டை விரித்து அல்லாஹ் கேட்பான், அடியானே, நீ செய்யாத எந்த குற்றங்களாவது இதிலே இருக்கிறதா? இல்லையா அல்லாஹ். நீ செய்த எந்த நல்ல அமலாவது இதிலே இதிலே விடுபட்டு இருக்கிறதா? இல்லையா அல்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சில அடியார்களுடைய அந்த அமால் நாமாவை அல்லாஹ் அப்படியே மேற்பார்வையாக பார்த்து, அடியானே, நீ செய்த பாவங்கள் உலகத்திலே யாருக்கும் தெரியவில்லை என்கிற எண்ணத்தோடு ரகசியமாக செய்த அந்த பாவங்களை நான் ரகசியமாகவே மன்னித்து விட்டேன், சுவனம் செல் என்பதாக சிலருக்கு சொன்னார். அல்லாஹ் அந்த கூட்டத்திலே நம்மை ஆக்கி அருள் புரிவானா. அந்த அமால் நாமாவை ஒரு தடவை அப்படியே பார்த்து விட்டு அல்லாஹ் அந்த அடியானுடைய ஒப்புதலை எல்லாம் கேட்டுவிட்டு, அடியானே உன்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டேன் என்று சொன்ன உடனே அந்த அடியான் சந்தோஷகரமாக சுவனத்தை நோக்கி அந்த அடியான் போய். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சிலரது பாவங்களை நோண்டி நொங்கெடுக்கிறது சொல்லுவாங்க நம்ம. சிலரது பாவங்களை துருவி துருவி ஆராய அவன் முற்பட்டு விட்டால், அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த நபி மொழியை அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒரு அடியானை அவனுடைய அமால் நாமாவை அல்லாஹ் பார்த்து துருவி துருவி கேள்வி கணக்கு கேட்க ஆரம்பித்தால் அவன் ஹலாக்காகி ஹலாக்காகி. அல்லாஹ் ஒரு அடியானை அவனுடைய அமால் நாமாவை பார்த்து துருவி துருவி அல்லாஹ் ஆராய ஆரம்பித்து விட்டால் அவன் அவ்வளவுதான். அல்லாஹ்வினுடைய கேள்வி கணக்கின் போது அவன் அதிலிருந்து மீளவே முடியாது.
நான்காவது நிகழ்வு அமால் நாமா என்று சொல்லக்கூடிய அந்த அவனுடைய செயலேட்டை தரப்படக்கூடிய நிகழ்வு. அதை பற்றி திருக்குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நல்லடியார்கள் தங்களுடைய அமால் நாமாவை பெற்றுக் கொண்டதற்கு பிறகு அவர்களுடைய வலது கரத்திலே அவர்களுக்கு நல்லடியார்களுக்கு வழங்கப்படும். நல்லடியார்களுக்கு வலது கரத்திலே, ஒரு நல்ல மனிதனுக்கு நல்லடியாருக்கு வலது கரத்திலே அமால் நாமா வழங்கப்பட்டு விட்டால், ஹா உம்முக்ரஉ கிதாபியா, ஹா உம்முக்ரஉ கிதாபியா, ஹா உம்முக்ரஉ கிதாபியா, குர்ஆனுடைய வசனம். வலது கரத்திலே ஒரு அடியானுக்கு அமால் நாமா என்கிற அந்த செயலேட்டினை வலது கரத்திலே வழங்கப்பட்டு விட்டால் அவன் சொல்லுவான், கத்துவான். என்ன கத்துவான்? ஹா உம்முக்ரஉ கிதாபியா, என்னுடைய அமால் நாமா வலது கரத்திலே வழங்கப்பட்டு விட்டது, எல்லோரும் பாருங்கள், எல்லாரும் படிங்க. சந்தோஷத்தினுடைய மிகுதியால் அவன் சுவனத்திற்கு ஓடோடி செல்வான் என்றான் சொல்லிட்டான். அமால் நாமா என்று சொல்லக்கூடிய அந்த செயலேட்டினை பாவிகளுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுடைய இடது கரத்திலே தருவான் என்றார் திருக்குர்ஆன் ஷரீஃப் ஒரு இடத்திலே சொல்கிறது. அவர்களுடைய முதுகுக்கு பின்னால் தரப்படும் என்று திருக்குர்ஆன் ஷரீஃப் ஒரு ஆயத்திலே சொல்கிறார். இரண்டுமே ஒன்றுதான். மலக்குமார்கள் அவனுடைய அமால் நாமாவை செயலேட்டினை அவனுடைய இடது கரத்தை முதுகுக்கு பின்னால் துரத்தி முதுகுக்கு பின்னால் சுழட்டி வைத்துக் கொண்டு இடது கரத்திலே முதுகுக்கு பின்னால் வைத்து அவனுடைய அமால் நாமாவை மலக்குமார்கள் அவனுடைய கரத்திலே இடது கரத்திலே கொடுப்பார்கள். ஆ, கை சேதமே, நான் நஷ்டமடைந்து விட்டேன் என்பதாக அவன் உளறுவான், புலம்புவான். எந்த விதமான பிரயோஜனமும் அங்கே. இதைத்தான் திருக்குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காட்டுகிறது. யௌம லா யன்ஃபஉ மாலும் வலா பனூன். நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கலாம், செல்வாக்கு படைத்தவராக இருக்கலாம், மிகப்பெரிய அரசராக நீங்கள் இருக்கலாம், மிகப்பெரிய மன்னராக இருக்கலாம். உங்களுடைய காசு பணங்கள் எந்த நாட்டினுடைய நாணயமாக இருந்தாலும் உங்களுடைய காசு பணங்கள் அங்கே எந்த பலனையும் அளிக்காது. வலா பனூன், உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுக்கு பலன் அளிக்க மாட்டார்கள். எல்லோரும் அவரவர்கள் அவரவர்களை பார்த்து ஓடிக்கொண்டிருப்பார்கள் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மறுமையிலே நடக்க இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை பற்றி சொல்கிறான். வவுதிஅல் கிதாப், அந்த கிதாப் விரிக்கப்படும். ஃபதரல் முஜ்ரிமீன முஷ்ஃபிகீன மிம்மா ஃபீஹ், அந்த செயலேடு விரிக்கப்பட்ட உடனே அதில் உள்ளவைகளை பார்த்துவிட்டு யகூலு யா லைத்தனா மா லிஹாதல் கிதாப், மனிதன் கேட்பான், இது என்ன கிதாப்? அமால் நாமா விரிக்கப்படுகின்ற பொழுது இது என்ன கிதாப்? மா லிஹாதல் கிதாபி லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா. என்னுடைய ஒவ்வொரு சின்ன பாவமும் ஒவ்வொரு பெரிய பாவமும் நான் மற்றவர்களுக்கு தெரியவில்லை என்று நினைத்து செய்த பாவங்கள், நான் இருட்டிலே செய்த பாவங்கள், நான் பகலிலே செய்த வெளிச்சத்திலே செய்த பாவங்கள், என்னுடைய உள்ளத்தினால் நான் நினைத்த பாவங்கள் அனைத்துமே இதிலே எழுதப்பட்டிருக்கிறதே. மாலிஹாதல் கிதாப், இது என்ன கிதாப் என்பதாக அடியான் கேட்பான். வவஜது மா அமிலு ஹாதிரா, என்னுடைய எல்லா நிகழ்வுகளும் இதிலே பெற்றுக் கொள்ளப்பட்டு விட்டது, இதிலே நான் பெற்றுக் கொண்டேன். வவஜது மா அமிலு ஹாதிரா. அல்லாஹ் சொல்கிறான், வலா யத்லிமு ரப்புக அஹதா, உங்களுடைய ரப்பு யாருக்கும் அநியாயம் செய்வான். நீங்க செய்ததுதான் இங்கே.
இப்பொழுது சொல்லுங்கள், முதலிலே சூர் ஊதப்படக்கூடிய நிகழ்வு, கேள்விகணத்திற்காக வேண்டி எழுப்பப்படக்கூடிய அந்த நிகழ்வு, அல்லாஹுவை நோக்கி ஓடோடி செல்லக்கூடிய அந்த நிகழ்வு,
அமால் நாமா தரப்படக்கூடிய அந்த நிகழ்வு, இந்த நான்கு மறுமைக்கான முக்கிய நிகழ்வுகளில் நாம் என்ன செய்ய போகிறோம், என்ன சேமித்து வைத்திருக்கிறோம், மௌத் எப்பொழுது வருகிறது என்பது நமக்கு தெரியாது. நாம் என்ன சேமிப்பிலே இருக்கிறோம் என்பதை ஒவ்வொருவரும் ஆழ சிந்தித்து பாக்கி இருக்கக்கூடிய நம்முடைய வயதுகளை மறுமைக்கு சம்பாதிப்பதிலே நாம் ஈடுபடுத்திக் கொள்வோமாக. வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.